150 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது சென்னை பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் இது. ஏராளமான ஆளுமைகளை உருவாக்கிய இடமும் இது. ஆனால் இன்றைக்கு துணைவேந்தர் இல்லை, நிதி பற்றாக்குறை, நிர்வாக சீர்கேடு, மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டங்களோ மதிப்பெண் சான்றிதழ்களோ உரிய நேரத்தில் கிடைப்பதில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். சென்னை பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது, ஏன் இந்த இத்தனை குளறுபடிகள் என்பது குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் சென்னை பல்கலைக்கழக சிண்டிகேட் முன்னாள் உறுப்பினர் மற்றும் கல்வியாளர் திரு கருணானந்தன் அவர்கள்.
இதுல முதல் குளறுபடிங்கிறது ஒரு பல்கலைக்கழகத்தை யாருடைய தலைமையில இயக்கணுங்கிறது, துணைவேந்தர் தலைமையில இயங்கணும். 8 மாதமா துணைவேந்தர் இல்லை. துணைவேந்தர்ங்கிற தலைவர் இல்லாத சமயத்துல இதற்கு யார் பொறுப்பு? வேந்தர்ங்கிற முறையில RN Ravi அவர்கள் செய்கின்ற அடாவடித்தனம் தான் பொறுப்பு. ஏன்னா துணைவேந்தர் நியமனம்ங்கிறது சென்னை பல்கலைக்கழக சட்டத்தின்படி வருவது. தமிழ்நாடு சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் துணைவேந்தர் நியமனம் நடக்கணும். ஆனால் ஆளுநர் கூடுதலாக ஒரு உறுப்பினர் UGCயை சேர்த்துக் கொண்டு துணைவேந்தரை தேர்வு செய்ய வேண்டும் என்று அடாவடி செய்த காரணத்தினால் அதற்காக உருவாக்கப்பட்ட குழுவை செயல்பட விடாது தடுத்தவர் துணைவேந்தராக இருக்கின்ற RN Ravi அவர்கள். இன்றைய குளறுபடிகளுக்கு முதல் நாயகன், பொறுப்பான நாயகன் RN Ravi அவர்கள். அதனால துணைவேந்தர் இல்லைன்னு 8 மாதமா இல்லை. யார் இந்த பொறுப்பை நடத்துறாங்கன்னா ஒரு குழு. அந்த குழுவில் யார் தலைமையில் நடக்குதுன்னா அரசனுடைய கல்வித்துறை செயலர் தலைமையில் நடக்குது. கல்வித்துறை செயலர் ஒரு IAS அதிகாரி. அரசாங்கத்தில் அவருக்கு 1000 வேலைகள் இருக்கு, பணிப்பளு அதிகம். இப்ப அந்த பணியோட பணிப்பளுவோட சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பொறுப்பு, துணைவேந்தருடைய பொறுப்பை எடுத்துக்கொள்வது என்பது எந்த அளவிற்கு பல்கலைக்கழகத்தை சீரமைக்க உதவும்? அதற்கு முழு நேர துணைவேந்தர் தேவை, அல்லது முழு நேரத்தை ஒதுக்கக்கூடிய ஒருவர் அல்லது சில நபர்கள் இதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். அவங்க செக்ரட்டரியிலே நிறைய வேலைகளை வச்சுக்கிட்டு ஃபைல் புரட்டி பார்க்க கூட நேரம் இல்லாதவர்கள், இந்த பல்கலைக்கழகத்தின் பொறுப்பில் இருப்பவர்கள் இதுவரையில் இந்த சென்னை பல்கலைக்கழக பிரச்சனையை குறித்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை.
இப்போ துணைவேந்தர் 8 மாதங்களா இல்லை அப்படிங்கிறத தாண்டி நிதி பற்றாக்குறை, அதே போல பாடத்திட்டங்களிலும் ஒரு வரையறை இல்லாமல் இருக்கு, மாணவர்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு, அது குறித்த விவரங்கள்.
நிதி பற்றாக்குறைங்கிறது பல காரணங்களால வருது. பல்கலைக்கழகத்தை ஒரு அஃபிலியேட்டட் காலேஜ் அளவிற்கு குறைக்கின்ற முயற்சியை கொள்கை ரீதியாக மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருகின்றன. இப்போ குறிப்பா இதுல பல துறைகள் மூடப்பட்டிருக்கின்றன. இந்த ரீஜனல் ஏரியா ஸ்டடீஸ்னு இருந்தது, அந்த துறை மூடப்பட்டு விட்டது. துறைகளை மூடுவது என்பது எதற்காக நடக்கிறது? நிதியை சேமிப்பதற்காக. பல துறைகள்ல ஆசிரியர்கள் இல்லை, ஓராசிரியர் துறைகள் இருக்கின்றன, ஈராசிரியர் துறைகள் இருக்கின்றன. ஒரு ஐடியல் மாடல் இன்ஸ்டிடியூட்டா இருக்க வேண்டிய பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஆசிரியர் பணியிடங்கள் பாதிக்கு மேல் காலியாக இருக்கின்ற சூழல் இருக்கு. அதற்கான நியமனங்களை ஏன் நடத்தவில்லை என்றால் அதற்கு பொறுப்பு பொறுப்பற்ற தலைமைதான். இதுல நம்ம சொல்ல வேண்டியது நிதி நிலைமைன்னு சொல்றீங்க. பல்கலைக்கழக நிதிக்கு அதை யாரு நிர்வாகம் செய்யணும்னா துணைவேந்தர், பதிவாளர், பினான்ஸ் ஆபீசர்னு ஒருத்தர் இருக்காருங்க. பினான்ஸ் ஆபீசருங்கிறவங்க இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட்லயோ அந்த அரசால கொடுக்கப்பட்ட ஒரு பேனல் இருந்து எடுக்கப்பட்ட ஒருத்தர் தான் பினான்ஸ் ஆபீசர். நிதிநிலை, நிதி வருவாய், செலவு இவற்றை அவரது ஆலோசனையின்படி செய்யணுங்கிறது எதிர்பார்ப்பு. இந்த 3 பேரும் இருந்த காலத்துல வந்த குளறுபடிகள். அப்ப யார் இதற்கு பொறுப்பு? இந்த துணைவேந்தராக இருந்தவரும் பதிவாளராக இருந்தவரும் அந்த பினான்ஸ் ஆபீசராக இருந்தவரும் அதான் பொறுப்பு. ஆனா துணைவேந்தர் இல்ல, இன்னைக்கு பினான்ஸ் ஆபீசர் இல்ல, பதிவாளர் மட்டும் உட்கார்ந்திருக்காரு. அவரை கேட்ட நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேங்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்ட விளையாட்டுத்தனமா சொன்னேங்கிறாரு. நிர்வாகத்தை விளையாட்டுத்தனமா எடுக்கிற விஷயம் கிடையாது. பல ஆசிரியர்களுக்கு ஐடின்னு சொல்ல டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இங்க இருக்கு. அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளமே இல்லை 4 மாதமா. அப்போ ஒருத்தர் வாழ்க்கையோட விளையாண்டு இருக்காங்க, விளையாட்டுத்தனமா இருந்து வாழ்க்கையோட விளையாண்டு இருக்காங்க.
இல்ல, இது ஒரு தலைமுறையோட அடுத்த வாழ்க்கை தானே இது.
இது வாழ்க்கை. இதனுடைய பிரச்சனையை மாணவர்களுக்கும் உண்டு. ஆசிரியர் பற்றாக்குறை மாணவர்களை பாதிக்கின்ற விஷயம். ஆசிரியர்களுக்கு ஊதியம் இல்லாமல் சில துறைகள் இருக்க வேண்டிய நிலைமைங்கிற அதை விட கேவலமான ஒரு விஷயம். இந்த பல்கலைக்கழகம் தான் நீங்க யூஜிசி பே கொடுத்தீங்களான்னு சொல்லிட்டு இந்த அஃபிலியேட்டட் காலேஜ் செல்ஃப் பினான்சிங் டீச்சர்ஸுக்கு அகாடமிக் கவுன்சில் எலெக்ஷன்லயோ செனட் எலெக்ஷன்லயோ பங்கெடுக்க விடாமல் தடுத்த பல்கலைக்கழகம். இப்ப இன்னும் சொல்ல போனா சிண்டிகேட்டே இல்லை. ஏன் சிண்டிகேட் இல்லை? சிண்டிகேட் தேர்வு ஏன் நடக்கல? சென்னை பல்கலைக்கழகத்துல 133 இணைப்பு கல்லூரிகள் இருக்கின்றன. 133 இணைப்பு கல்லூரிகள்ல 91 கல்லூரிகள் சுயநிதி கல்லூரிகள்.
இந்த 91 சுயநிதி கல்லூரிகளில் 2 தவிர வேறு எதற்கும் இந்த அகாடமிக் கவுன்சில், செனட், சிண்டிகேட் தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய தகுதி இல்லைன்னு இவங்க ஒரு ஒருதலை பட்சமான முடிவு எடுத்திருக்காங்க. 133 கல்லூரிகள் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் 85 கல்லூரிகளுக்கு மேல் இதில் பங்கெடுக்க முடியாமல் ஒரு நிர்வாக அமைப்பு இருக்குன்னா இதற்கு யார் பொறுப்பு? இந்த யாரை தகுதி நீக்கத்தை செய்தது யாருன்னா முன்னாள் துணைவேந்தர்
அவர் பேர்
கௌரி. அவர் தான் செஞ்சார் தகுதி நீக்க. அவருக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. பல்கலைக்கழகம் சட்டத்தின்படி நடக்க வேண்டிய ஒன்று. இங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கல. இங்க தனிநபரின் விருப்பத்தின் ஆட்சி நடந்திருக்கு. அவரு பிடிக்கலைன்னா தகுதி இல்லைன்னு பண்றாரு. இதில் தலையிட வேண்டிய பொறுப்பு மிக்க அதிகாரிகள் தலையிடுறதில்லை.
இல்ல சார், இப்போ நீங்க சொல்றதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் இல்ல, பினான்ஸ் ஆபீசர் இல்ல அப்படின்னா இந்த நிர்வாகம் எப்படிதான் இப்ப இயங்கிட்டு இருக்கு?
இந்த பல்கலைக்கழகம் ஒடிஞ்சா போதுன்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற கல்விக் கொள்கையின்படி பல்கலைக்கழகங்கள் அவங்க கண்ணுக்கு உறுத்தலா இருக்கு,
யாரோட கண்களுக்கு இருக்கு?
அதிகார வர்க்கத்தினுடைய கண்களுக்கு உறுத்தலா இருக்கு. ஏன்னா இதனுடைய இடத்துல ஒரு சுயநிதி பல்கலைக்கழகம் வந்ததுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்ல, அந்த அதிகார வர்க்கம்னு நீங்க குறிப்பிடுறது யார சொல்றீங்க?
IAS அதிகாரிகள், சான்சலர் பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் விரும்பல. இனியும் சொல்லப்போனா பொதுவாக ஒரு 20 ஆண்டுகளாகவே இது தமிழ் இந்த நிதிங்கிறது பிளாக் கிராண்ட் தான் இதுக்கு வரணும். இந்த பிளாக் கிராண்டுங்கிற ஒன்றை வச்சிருந்தா ஆசிரியர்கள் ஊதியம் எல்லாம் கொடுக்கணும், அலுவலர் ஊதியம் கொடுக்கணும். பிளாக் கிராண்டை குறைச்சிட்டே வர்றாங்க.
இல்ல, இது எப்படி சார் இது எளிதா எடுத்துக்க முடியும்? நீங்க என்ன சொல்றீங்க, சென்னை பல்கலைக்கழகத்தை ஒழித்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு செல்ஃப் பைனான்ஸ் காலேஜோ இல்ல ஒரு யூனிவர்சிட்டியோ வர்றதுக்கான வாய்ப்பு எப்படி?
இதனுடைய இதுவா இந்த இடத்துல வரும்னு நான் சொல்லல, ஆனால் இதனுடைய வீரியத்தை குறைக்க முடியும். இப்போ பல்கலைக்கழகங்கிறது 3 முக்கியமான பல்கலைக்கழகம் இந்தியாவில் 1857 உருவாக்கப்பட்டது. கல்கத்தா பல்கலைக்கழகம், மும்பை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம். இனி சொல்லப்போனா தென்னிந்தியாவின் தாய் பல்கலைக்கழகம் இதற்கு ஒரு புகழ் உண்டு. இதிலிருந்து தான் மற்ற பல்கலை பிரிஞ்சது. இந்த பல்கலைக்கழகத்திற்கு அரசின் பொறுப்புல தான், அரசு நிதியில நடத்தப்பட்டிருந்தா, அந்த பொறுப்பை முழுக்க அரசு ஏற்றிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இங்க நிதி பற்றாக்குறைங்கிறது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒன்று. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால பல்கலைக்கழகத்திற்கு கொடுக்கப்பட்ட நிதி என்ன, இப்பொழுது கொடுக்கின்ற நிதி என்ன, கொடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கரஸ்பாண்டன்ஸ் எஜுகேஷன் நின்று போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அப்ப அரசனுடைய பொறுப்புன்றதுல நிதியை கொடுக்கிறது. இந்த நிதியை கவனிக்கணும். ஒரு கமிட்டி இருக்கு. பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஒரு கமிட்டி தான் ஸ்டாச்சுட்டரி கமிட்டி, சட்டப்படியான கமிட்டி, பினான்ஸ் கமிட்டி. அந்த பினான்ஸ் கமிட்டியில அரசனுடைய நிதித்துறை செயலாளர் தான் அதுல முக்கியமான பொறுப்பு. துணைவேந்தர் இருப்பார், வேறு ஒரு உறுப்பினர். இந்த பினான்ஸ் கமிட்டி இருக்கிற சமயத்தில் அதுல வந்து அனுபவமிக்க IAS எல்லாம் இருக்காங்க. அந்த பினான்ஸ் கமிட்டி நிதி பற்றாக்குறையை பற்றி என்ன முடிவு எடுத்தது? இப்போ நிதி வந்து ஐடி நோட்டீஸ் கொடுத்திருக்குன்னா அதை பற்றி பினான்ஸ் கமிட்டி என்ன சொல்லுது?
இது வந்து நீங்க சொல்லக்கூடியது மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். தினம்தோறும் பாக்குறோம், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வராங்க யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு அவங்க கேட்கறது எங்களோட கான்வெகேஷனோட சர்டிபிகேட்டோ இல்ல வந்து எங்களோட இது மார்க் ஷீட்டு, இது எல்லாமே கிடைக்கிறதுல ரொம்ப காலதாமதம், பல மாதங்களா அவங்கள அலைக்கழிக்கிறாங்க. ஏற்கனவே படிச்ச ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இன்னமும் பட்டம் கிடைக்கல. ஏன், இதுக்கு என்ன காரணம்? காலி பணியிடமா?
பட்டம் கிடைக்கணும்னா கான்வெகேஷன் நடக்கணும். கான்வெகேஷன் நடக்கணும்னா வைஸ் சான்சலர் இருக்கணும்.
இல்ல இப்ப அண்மையில நடத்துனாங்கல்ல.
இது அவர் கௌரி இருக்கும் நடந்தது.
ஆமா.
முதல் துணைவேந்தர் இல்லாம கான்வெகேஷன் நடத்த முடியாது. அப்படி நடத்தணும்னு IAS விரும்புறாங்க. ஏன்னா இவங்களே அந்த துணைவேந்தருடைய பொறுப்பில் இருந்து பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. சட்டப்படி தவறு. உலகத்தில் எந்த இடத்துலையும் அது ஏற்றுக்க மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, துறைகளை கட்டுப்படுத்துற பொறுப்பு பதிவாளருக்கு. ஒரு மாணவர் விண்ணப்பம் கொடுக்குற எல்லாத்துக்கும் பணம். முன்னையெல்லாம் இலவசமா கிடைச்ச விண்ணப்பத்தாள் இன்னைக்கு வந்து 100, 1000, 10,000ங்கிறத வித்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் வருமானம் வருது. இந்த விண்ணப்பத்தாள்கள் மூலமாக வருமானம் ஏராளமா வருது. உரிய காலத்துல கொடுக்கலன்னா அந்த ஒரு துறையை, அந்த அலுவலர்களை கேட்க வேண்டிய பொறுப்பு பதிவாளருக்கு உண்டு. ஏன் பதிவாளர் கேட்பது இல்லை? அதுல ஏன் மெத்தனமா இருக்காங்க? இல்ல ஒப்புக்கு ஏதோ கேள்வியை கேட்டுட்டு விட்டுறாங்களா? மாணவர்கள் நலன் என்பது தங்கள் நலன் என்பதாக கருதி கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்க மறுப்பது ஏன்? அக்கறையின்மை இல்ல வேற ஏதாவது அதுல வந்து வேற நோக்கங்கள் இருக்கான்னு நமக்கு தெரியல.
இல்ல சார், ஒரு மார்க் ஷீட்டை கொடுக்கறது கூட இவ்வளவு டிலே பண்ண வேண்டிய தேவை என்ன? அது எது கேட்டாலுமே ப்ராப்பரா பதில் சொல்றது இல்லைன்னு மாணவர்கள் தினந்தோறும் பாக்குறோம் இந்த கேம்பஸ்ல.
இல்ல, இதுக்கு அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பல செக்ஷன் இருக்கு. ஒரு செக்ஷன்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு வந்து ஒரு வாரத்துல பதில், 2 வாரத்துல பதில்னு நீங்க ஒரு டைம் லிமிட் கொடுக்கணும் இல்லையா? அந்த டைம் லிமிட் யார் கொடுக்கணும்? நிர்வாகம் கொடுக்கணும். அந்த டைம் லிமிட்டை மீறிட்டாங்கன்னா கேள்வி யார் கேட்கணும்? நிர்வாகம் கேட்கணும். இதை நடைமுறைப்படுத்தல அந்த அலுவலரை யாரு வந்து தண்டிக்கிறது? நிர்வாகம் தண்டிக்கணும். எந்த நடவடிக்கையும் இல்லையே. யாருக்கும் அக்கறை இல்லாத, பொறுப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. இது பல ஆண்டுகளா இங்க இருக்கு, பல ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு. பொறுப்பற்றவர்கள், பொறுப்புணர்வு அல்லாதவர்கள் பொறுப்பில் இருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்றபடி பார்த்தா பொறுப்பற்றவர்கள் பொறுப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை எளிதா எப்படி சார் கடந்து போக முடியும்? இது
எளிது கிடையாது. இதுதான் சிக்கலை. நீங்க வந்து சட்டங்கள் இருக்கும், சட்டங்களை நடைமுறைப்படுத்துறது யாரு?
அதிகாரிகள் தானே பண்ணணும். சட்டங்கள் இருக்க போதுன்னு உட்கார முடியுமா நீங்க? அப்ப சட்டங்கள் நடைமுறைப்படுத்தாத போது அதை யார் கேட்கணும்? அதிகார வர்க்கத்தை கேட்கணும். இப்ப இதை வந்து இங்க இருக்கிற அதிகாரத்தை தட்டி கேட்கக்கூடிய பொறுப்பு ரெண்டு பேருக்கு இருக்கு சட்டப்படி பாத்தீங்கன்னா. ஒன்னு சான்சலர், இன்னொன்னு ப்ரோ சான்சலர், உயர்கல்வி அமைச்சர், ப்ரோ சான்சலர், ரெண்டு பேர் இருக்கு. இதுல தமிழ்நாடு அரசு தலையிடணும்னா அதுக்கு ஒரு கிளாஸ் இருக்கு, விசிட்டேஷன் கிளாஸ்னு பேரு. இங்க குளறுபடி இருக்கு, தவிர்க்க முடியாத அல்லது ரொம்ப மோசமான சூழல் இருக்குன்னா அரசு தலையிட்டு ஒரு விசாரணை குழு அமைக்க முடியும். முன்ன இங்க ஒரு பதிவாளர் சமயத்தில் குட்டியப்பன் இருந்தார். சிக்கல் ஏற்பட்டது, பல பிரச்சனைகள் வந்தது. தமிழக அரசு அந்த வகுப்பை பயன்படுத்திட்டு ஒரு IAS அதிகாரி அசோக் வர்தன் ஷெட்டிங்கிறவரை இங்க வந்து பதிவாளராக போட்டாங்க. அவர் பேரில் அந்த என்கொயரியை முடிச்சிட்டு செட் பண்ணிட்டு போனாரு. இப்பவும் தமிழ்நாடு அரசு உயர்கல்வி அமைச்சர் இப்ப ராஜகண்ணப்பன் இருக்காரு. அவருக்கு இல்லையோ, அவருக்கு செய்ய சென்று சேர வேண்டிய செய்தி என்னன்னா, தமிழக அரசு தலையிட முடியும். அண்ணாமலை பல்கலைக்கழக தலையிட்டு செட்டியாருடைய லோனை இவங்க எடுத்து முடிச்சுட்டாங்கன்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் முடியாத என்ன? தலையிட முடியும். தலையிட்டு ஒரு நிர்வாக சீர்கேட்டை விசாரிப்பதற்கான ஒரு கமிஷன் வச்சு அதனுடைய அறிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கணும். இதற்கு ரவி அவர்கள் தடையாக இருந்தால் அது ஒரு அரசியல் பிரச்சனையா மாறும். இதை ஏன்னா முன்னாள் துணைவேந்தரை பாதுகாக்கிறதுல ரவிக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. நமக்கு அது இல்லை, நபர் முக்கியம் அல்ல. பல்கலைக்கழகங்கிறது நபர்கள் வந்து போய்விடுவார்கள். பல்கலைக்கழகம் நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டுடைய கௌரவ பிரச்சனை இது. தமிழ்நாட்டின் முதல் பல்கலைக்கழகம் தாய் பல்கலைக்கழகம், சீராக பார்த்துக் கொள்வது. இது பினான்சியல் இல்லை அப்படின்ட்டு பல காரணங்களை சொல்லிட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்குரிய நிதியை இனியும் உயர்த்தவே இல்லை. ஏற்கனவே கொடுத்த நிதியை குறைச்சிட்டு இருக்கிறாங்க. கூடுதல் நிதியை தந்து காப்பாற்ற வேண்டும். அதை மட்டும் கொடுத்த நிதியில் இங்க வந்து மிஸ்அப்ராப்ரியேஷனா என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்க வந்து ஆடிட் அப்ஜெக்ஷன் எல்லா பல்கலைக்கழகம் ஆடிட் அப்ஜெக்ஷன் உண்டு. அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை வந்து இங்க ஒரு என்கொயரி பண்ணி அதை வந்து செட் பண்ணிட்டு அடுத்த ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆடிட் அப்ஜெக்ஷனை வச்சுட்டு IT department கொடுக்க முடியாது. ஐடி டிபார்ட்மெண்ட்ல வருமானம் குறைஞ்சதுனால இதை தனியார் பல்கலை அவங்க முடிவெடுக்க முடியாது. பல்கலைக்கழகம் தனியார் பல்கலைக்கழகமா இல்லையா என்பதை தமிழ்நாடு அரசின் சட்டம் தான் முடிவு செய்யும். இந்த சென்னை பல்கலை சட்டம் தமிழ்நாடு அசம்பிளியில் உருவாக்கப்பட்ட சட்டம். அதனால அதை வந்து நீங்க ஒரு தனிப்பட்ட அசசி மாதிரி, இன்கம் டாக்ஸ் அசசி மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. இவங்க ஐடி கொடுக்கறது இந்தியால எந்த ஒரு அரசு ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்கும் இது வரைக்கும் IT department கொடுத்தது கிடையாது. அப்படி பாக்குறது அன்பிரசிடென்ட் இல்லாத ஒரு சூழலை பாக்குறதுல இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு. சில துணைவேந்தர் நியமனம் செய்யப்படாமல் தடுப்பதிலும் அந்த காலத்தில் ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்குவதிலும் சிலரது உட்கிடக்கை சதி இருப்பதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம்.
லட்சக்கணக்கான மாணவர்கள் ஒரு தலைமுறையினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகம் மீண்டும் புத்துயிர் பெற வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளில் அரசு இறங்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. News18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அம்ஜித்துடன் செல்வகுமார்.